ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த இந்த இவர் கூப்பிட்டதுக்காக இறை தேடல் உள்ளவா நாங்கள் ஏதோ ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டு போகிற விஷயங்கள் கிடையாது. நீங்கள் பிரபஞ்சத்துக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையில் வந்த போது ரொம்ப கொஞ்சம் பேர் போயிருக்காங்க, எந்த ஒரு நாளைக்கு பார்ப்பாங்க, இது யூடியூப் வழியாக பார்ப்பாங்க. எந்த ஒரு சூழல்னாலும் தெய்வீகம்தான் உங்களை அழைச்சி கொண்டாந்து விட்டுருக்கு. நீங்கள் முன்னாடி செஞ்ச புண்ணியம்தான் இந்த தளத்தில் அழைச்சி கொண்டு உங்களை உட்கார வச்சிருக்கு. ஏன்னா எல்லாம் இறை தேடர்கள். உண்மை எங்கே இருக்குது, உயர்வு எங்கே இருக்குது, ஞானம் எங்கே இருக்குது, கருணை எங்கே இருக்குது, அப்பல் கட்ட குருநாதர் எங்கே இருக்கார், குரு தலம் எங்கே இருக்குது, குரு பீடம் எங்கே இருக்குது, இறைத்தன்மை உள்ளவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி அலைதாங்க. அதுக்கு இதுதான் விடை. இதுக்கு மேலே விடை உலகத்தில் ஒன்று இருக்குமான்னு நீங்கள் உங்கள் மனசாட்சியிட்ட தொட்டு கேட்டு பார்த்துக்கோங்க. நேராக அகத்திய பெருமான் பேசுகிறார். அகத்திய பெருமான் யாருன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு பக்கம் மாறி மாறி சொல்லப்பட்ட விஷயங்கள், புண்ணியம் பூரா ஒரு பக்கம் போயிடுச்சு. சிவபெருமான் கல்யாணமாக சொல்லப்படுற நேரத்தில் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் போய் ஒரு பக்கம் போன உடனே லோகமே மாறிடுச்சு, தலைகீழாக மாறிடுச்சு. சமன்படுத்துறதுக்கு யாரால முடியும்னு சிவபெருமான் யோசிக்கதா சொல்லுதாங்க. ஒருத்தரும் கண்ணில் படலையாம். ஏன் அத்தனை கூட்டத்தில் யாராச்சும் படலாம்ல? தேவர்கள், சித்தர்கள், மூவேந்தர்கள், முப்பெரும் தேவியர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் சிவபெருமான் ஒரே ஒரு ஆள் தான் முடியுங்காரு. முடியும்னு யாரை கூப்பிட்டாரு? எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்த கதை சின்ன பச்சை குழந்தைகிட்ட கேட்டால் கூட தெரியும், அகத்தியர்னு சொல்லிடுவாங்க. அகத்தியரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி அகத்தியரை அனுப்பி வச்சு சமன்படுத்தப்பட்ட நிலை. அதனோட தொடக்கத்தை தான் அகத்திய பெருமான் சொல்லிக்கிட்டாரு. ஏன்னா ஆன்மீகங்கிறது உயர் சூட்சமம். அதாவது வரலாறு அப்படிங்கிறது வந்து உயர் சூட்சமத்துக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது. ஒரு லோகத்துக்குள்ளே ஒரு லோகம் இருக்கும். தேவலோகங்கள் எங்கேயோ இல்லை, இங்கே தான் இருக்குது. நம்ம இருக்கிற இடத்துலாம் இருக்குது. இந்த லோகம், சந்திரம், எல்லா லோகங்களும் ஒரே இடத்துக்குள்ள தான் இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய தன்மையில் தான் இருக்கக்கூடிய லோகங்கள் மாடு வருது சூட்சமத்தில். அது என்ன கோடான கோடி கிலோமீட்டர்னு சொல்லப்படுது. எதுக்கு சொல்லப்படுதுன்னா அதோட தன்மையில் இருந்து, இறைத்தன்மையில் இருந்து நம்ம அத்தனை கிலோ காத வழிகள் வந்து தூரம் இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய தன்மை தான். இங்கே தான் பிரபஞ்ச மகா சபைன்னு சொல்லுதாங்க. அந்த சபை, தேவலோக சபை, அது இது எல்லா சபையும் கூட்டாக இருக்குங்க. அங்கே எல்லாம் ஒரு இடத்துல இருக்குன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருக்குது. சயின்ஸில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குல்ல. இங்கே தான் செல்ஃபோன் அது கதிர் அலைகளும் போகுது, எல்லா வாக்கி டாக்கி அலைகளும் இங்கே தான் போகுது, எல்லா கதிர் அலைகளும் இங்கே தான் போகுது, எல்லா பரிமாற்ற நிகழ்வுகளும் இங்கே மனுஷன் கண்டுபிடிச்சதே இப்படி இருக்குன்னா இறைவன் லோகத்தை தனியாக சூட்சமத்துக்குள்ளே சூட்சமம் வைக்கக்கூடாதா? நல்லதுக்குள்ளே கெட்டதை வைக்க முடியும், கெட்டதுக்குள்ளே நல்லதை வைக்க முடியும், எல்லாத்துக்குள்ளேயும் எல்லாத்தையும் வைக்க முடியும். அப்போ எல்லாமே இங்கே பிரபஞ்சத்தில் எல்லாயும் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் இருக்கிற இடம் வந்து இறைத்தலம், பிரபஞ்ச சபை, தர்ம யுகத்தில் இருக்கிய இந்த இடத்த வந்தது அப்படியே தக்க வச்சுக்கோங்க. நீங்கள் இங்கே வந்து அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எல்லாம் கூட்டங்களே சொல்லுது, ஒரு ஆயிரம் பேரில் எங்களுக்கு ஒரு சீடர் கிடைச்சா பெரிய விஷயம் அகத்தியருக்கு, சிவபெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு. ஆனால் நீங்களும் உயர்ந்த விஷயங்களை பா நோக்கி தான் எல்லாரும் பயணப்படுதிய. ஏனோ ஒரு அதிருப்தி கையில், கடவுளை கண்டா கடவுள் இல்லைங்குது, நல்லதை கண்டா இது நல்லது இல்லைங்குது, புதையலை கையில் வச்சுக்கிட்டே கூழாங்கல்லுன்னு நினச்சி வைரத்தை கலை கையில் வச்சுக்கிட்டு அலைஞ்சவங்க இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பிச்சைக்காரன் வந்து தன் கையில் வச்சுருந்த பாத்திரம் வந்து சொர்ணத்தில் இருந்தது, அது தெரியாமலே வாழ்நாள் ஃபுல்லாக பிச்சை எடுத்து கடைசியில் தான் அது சொர்ணம்னு தெரிஞ்சது. அப்போ அவனால் ஒன்றும் பயன்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. இகலோகத்தில் ஞானிகள் எத்தனையோ கதையை சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. வாழும் காலத்தில் தான் நம்ம வந்து இறையை தேட முடியுமே தவிர எல்லா ஆற்றலும் போன பிறகு இப்போ அஞ்சு பைசா பத்து பைசான்னா இப்போ நீங்கள் செலவழிச்சுக்கலாம் உங்கள் உழைப்பில் இருந்துக்கு. நாளை கை காலெல்லாம் ஆடி எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு அங்கே கொடுத்துட்டு இங்கே கொடுத்துட்டு உடம்புலையும் தெம்பு இல்லாமல் வந்து என்ன பணி செய்ய முடியும் பிரபஞ்சத்துக்கு அப்படிங்கதான் மாறி மாறி சொல்லி ஒரு உயர் தளம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது எங்களுக்குள்ள உள்ள தளம் கிடையாது, உங்களுக்குள்ள தளம். உங்களுக்குள்ள இறைவன் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க. அந்த தன்மையை வெளிக்கொண்டு வரக்கூடிய அற்புதமான தளம் இது. இந்த லோகத்தில் இருந்து அடுத்த லோகத்துக்கு நம்ம போகையில் அங்கே சரியான இடத்த நமக்கு ரெடி பண்ணக்கூடிய இடம் இது. அங்கே பிறப்பெடுக்காத நிலை, பெருநிலை அடையக்கூடிய சபை அந்த சபையிலேருந்து எல்லாம் கொடுக்காங்க. எல்லா விஷயமும் உயர்நிலையை கொடுக்கக்கூடிய உயர் சபையில் உன்னதமான விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எதுக்குன்னா அத்தனை க தூரங்கள்லேருந்து நாங்கள் இயல்பில் இங்கே கடந்து வரோன்னா எத்தனையோ தடை நிலைகள் எங்களுக்கு, எத்தனையோ விஷயங்களை கடந்து எதுக்கு பார்க்க வரோன்னா சீடர்களை தேடும் படலம் தொடங்குது. கிளைச்சபைகள் அங்கங்கே அமைக்கணும், சீக்கிரம் வந்து கலியுகத்தை மாற்றணும், தர்மயுகமாக மலரச் செய்யணும். அப்போ அதற்குண்டான பணியில் எல்லாம் உலகம் கெட்டு போச்சு, எல்லோரும் கேட்கத பார்க்கும், எல்லோரும் சொல்லுதாங்க அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சு, சிஸ்டம் கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சு, அந்த இது கெட்டு போச்சு, இதான் புலம்பல் தான் இருக்கே தவிர யாராச்சும் ஒரு ஆள் அதை மாற்றணும்னு ஒரு அடி வீட்டுக்குள்ளேருந்து வாசல் வரைக்கும் வரையலா, ஆஹா உள்ளே பூட்டிக்கிட்டு அந்த பெட்டி ஒன்று இருக்கா, அதுலேயும் ஃபோன்லையும் வச்சு எல்லாம் கெட்டு போச்சு, சிஸ்டம் கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சுன்னு தன்னை உயர்ந்த இடத்துக்குள்ளே வச்சுக்கிடுது. அவங்க நம்ம உயர்ந்த இடத்துல, ஏய் நீயும் அதுக்குள்ளே தான் உட்காந்துருக்கையா, உன் காலடியை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க, மல்லாக்க மலர்ந்துருவடா, உன் பிள்ளைய நாளைக்கு கிடங்குள்ளே தானே விழும் அப்படிங்கிற தன்மைக்குள்ளே யாரும் போக போக மாட்டேங்காங்க, உண்மையை உணர மாட்டேங்காங்க. எல்லாம் உலகமே கெட்டு போச்சு, சாய் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. இதே புலம்பல வெளியே வர்றதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். அது என்ன, சபையிலேருந்து என்ன செய்ய முடியும்னா எல்லாம் செய்ய முடியும் சித்தர்களால் தேவர்களாக. அதை செய்யறதுக்கு தான் உங்கள் இலையில தேடி நாங்கள் வந்து இங்கேருந்து கத்த கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க தேவர்களும் சித்தர்களும். உணர்ந்து வாங்க.
வாங்கன்னா லட்சம் கோடிகளை இங்கே எதிர்பார்க்கல. சரணாகதிங்கிற ஒரே வார்த்தை, நடக்குது உண்மை அப்படிங்கிறது வணங்கி நின்னா போதும். இங்கே எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. சபையை தலை மேலே வைக்கல, உங்கள் குடும்பத்தை பிரபஞ்சம் தலை மேலே வச்சுக்கிடுது. சீடர்கள்லாம் உணர்ந்து உயர்வாக ஆனந்தத்தோடு பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இப்போ எல்லாருக்கும் வந்து வவுறு வச்சுட்டோம். சாப்பிடணும். அதுக்கான டைம் வந்ததுனால அகத்திய பெருமான அனுமதியோடு சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயம் பேசிக்க பேசிக்கோங்க.
சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன். நம்ம குழுவில் வந்து வாட்ஸ்அப் குரூப் நிறைய பேர் இணைச்சிருப்பேன். இப்போ புதுசாக வந்தவங்க வந்து போன வாட்டி வந்து வந்தவங்களாம் இணைச்சோம். அதில் ஒரு சில பேர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் எக்ஸிட் ஆகுறாங்க. அது எங்களால் த என்ன மற்றவங்க எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதை தாங்கிக்க முடியல. அதனால் வந்து இந்த வாட்டி என்ன பண்ணுறோன்னா, அந்த ஸ்கேன் பண்ணாலே போதும். நீங்கள் கேமரா ஆன் பண்ணி ஸ்கேன் பண்ணாலே குரூப்பில் நீங்களே இணைஞ்சிடுவீங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இணைஞ்சிடுவீங்க. அப்போ காலையிலேருந்து அவ்வை தாய் ஆசி சொல்லும், ஆறு அதை வந்து பிரபஞ்சமே பேச ஆரம்பிச்சிருவங்க கூட. அன்னி அந்த குரூப்பில் நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா அன்னிலேருந்து நீங்கள் இகலோகத்தில் இல்லை, பரலோகத்தில் ஒரு உறவில் இருக்கீங்க. ஸோ இகலோகத்துலேயும் ஒரு உறவு, பரலோகத்துலேயும் ஒரு உறவு. ஏன்னா நம்ம வெளியில் போனவுடனே இப்போ நீங்கள் தர்மயுகத்தில் இருக்கீங்க, அந்த கேட்டை தாண்டினவுடனே களி இருக்கும். அதில் போனவுடனே நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, அப்புறம் பழைய இதில் போயிடுவீங்க. அதனால தான் நாங்கள் ஏன் மறக்காமல் அகத்தியரை நோக்கி நிற்கிறோன்னா, எங்களை ஓயாமல் அவர் அடிக்கிறாரு, அவர் அடிச்சுட்டே இருக்காரு, நாங்கள் மாறவே மாட்டோம். அதனால் அது கூட நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது அது கூட பயன் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கலாம். எதையோ பார்க்குறீங்க, ஷார்ட்ஸ் சும்மா அப்படி ஸ்க்ரா ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, அதில் என்னென்னமோ வருது. அதெல்லாம் விட்டுட்டு அந்த ஷார்ட்ஸ் அந்த நீங்கள் கெட்டு போகிற அதே யூடியூப்பு அதே இதுக்குள்ளே தான் இந்த இறை பேசுகிற வார்த்தைகளும் இருக்குது. அதை நீங்கள் கவனிக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ஆதி கைலாய சிவசூட்சும நூல்லேருந்து அந்த எழற தமிழ் சொற்கள் வந்து அது இறையோட சொல்லுன்னு நீங்கள் அதோட அடிநாதத்தை பிடிக்கணும். அதுதான் வந்து இந்த நோக்கம். இது நாங்கள் சும்மா வந்து ஆள் சேர்க்கணுன்றதுக்காக குரூப்பில் சேர்க்கல. அதை வந்து நாங்கள் சேர்த்து விட்றதும் நீங்கள் எக்ஸிட் ஆகிறதுன்றதுலாம் வந்து அகத்திய பெருமான் சொல்லுவாங்க, நீங்கள் பத்து நீ பத்து பேர்கிட்ட சொன்னால் ஒருத்தன் உன் பின்னாடி வருவான்டான்னு சொல்கிறாரு. அது வந்து வினைநிலையை கணக்கு பண்ணி சொல்கிறாரு. ஆனால் அது எங்களால் ஜீர்ணிக்க முடியல. அது எக்ஸிட் ஆகும்போது ஜீர்ணிக்க முடியல. நாங்கள் அவ்வளோ பேரை நம்பரை வாங்கி அதை நாங்கள் ஜாயின் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணி அடுத்த சத்சங்கம் எப்போன்ட்டு அது குரூப்பில் போடும்போது அதை பார்த்து அவங்களும் வரணும், கூட ஒரு நாலு பேரை கூட்டிகிட்டு வரணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக தான் வந்து சத்சங்கம் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் நிகழ்த்துறோம். சாமி அங்கேருந்து வராங்கன்னா நான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணி வராங்க. அவங்களுக்கு பணம் காசுலாம் வந்து அவங்க ஒரு விவசாய குடும்பம் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் இழக்கிறேன்னா எனக்கு பிரபஞ்சம் கொடுக்குது, நான் இழக்கிறேன். அதுதான் சொல்கிறாங்க சாமி சொல்லுவாங்க, முற்றிலும் துறந்த சித்தன் இல்லை, முழுவதும் துறந்த சித்தன்ட்டு.
முழுதும் இழந்த. அதனால தான் சில பேர் வந்து ருத்ராட்ச நான் சாமியை வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லும் போது இவர் தான் வாழுங்குருன்னும் போது அவங்க எளிமையாக இருந்தாங்க. அப்போ என் மனசு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் தான், இவரா குருன்ட்டு ஒரு தடுமாற்றம் இருந்தது. ஆனால் பிரம்ம முகூர்த்த தவத்தில் நான் உட்காரும் போது தான் அந்த உண்மையை உணர்ந்தனே. ஒரு வாழும் குருன்றது சும்மா தோற்றம் அதெல்லாம் கிடையாது, அவங்க நிற்பாங்க நம்ம கூட. அதான் அதனால் நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப்பை வந்து ஸ்கேன் பண்ணுங்க, நீங்களே ஜாயின் பண்ணிங்க. அதுதான் சுற்றி சுற்றி ஒட்டியிருக்கோம். ஓம் அகத்தி சாய நமக்கு. இப்போ லஞ்ச் சாப்பிட்லாம், சாமியை வந்து அழைக்கலாம்.
இதுதான் உண்மையான பயணம், இறை பயணம். அந்த அவர் என்ன லட்சம் கோடி சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கல, ஒரு கிளைச்சபையை உண்டு பண்ணணும்னு நினைக்காங்க. பல்லவ தேயத்தில் இன்னும் உள்ளுக்குள்ளே கூட போகல. ஏன்னா அவ்வளவு அவ்வளோ வினை நிலைகள் இருக்குது உள்ளுக்குள்ளே. ஓரத்தில் தான் அது சிங்கப்பெருமாள் கோயிலாங்க, அவர் நரசிம்மர் இருக்கிற இடத்துல தான் கால் வைக்க முடிஞ்சிருக்கு. இன்னும் உள்ளுக்குள்ளே போக போகுது, வருங்காலங்களில் போக போகுது. இது எல்லா விஷயங்களும் கடும் முயற்சி பண்ணணும். சிவசபை அமைக்கிறது எவ்வளோ கஷ்டம், கிளைச்சபைகள் அமைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னா, ரசிகர் மன்றங்கள் இப்போ அமைக்காங்களா, அமைச்சிடலாம். அந்தந்த பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. சொன்ன உடனே உடனே கிளைச்சபைகள் உருவாயிரும் எல்லா இடங்கள்லையும். ஆனால் உண்மைக்கான கிளைச்சபைகள் உருவாகிறதுக்கு களிக்குள்ளே கால் வைக்கிறது கஷ்டம். களி நிறைஞ்சி சாக்கடை ம மண்டி கிடக்கு. தான் எனக்கு எனக்கு மட்டும்தான், எங்களுக்கு எங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற நிலையில் பயணப்படுதாங்க. ஏன்னா அங்கே ரசிகர் மன்றம் ஆரம்பித்தா எவனாச்சும் கோடி கோடியாக லட்ச லட்சமாக கொண்டாந்து கொடுத்துருவான்னு ஒரு கூட்டம் அலையுது. ஒரு கவர்ச்சி மாயையில் ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் அந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் சிவத்தின் வழியாக செயல்படக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு, முதல்ல நீங்கள் பங்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்லுதோம். ஏன்னா நீங்கள் உட்கார்ற இடத்துல இன்னொரு ஆளுக்கு உட்கார்றதுக்கு ரெடியாக இருக்காங்க வருங்காலங்களில். அன்னைக்கு வந்து ஓஹோ இவங்க அன்னைக்கு கூட்டம் போட்டாங்கன்ட்டு வெளியே நிற்க வரும். இங்கே சச்சங்கம் நடந்தான்னா மற்ற ஆளுக்கெல்லாம் உறுப்பினர் காரடு மாதிரி ஏதாச்சும் வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே எங்கே கண்ணில் மாறி மாறி பட்டு அவங்க முன்னாடி உட்காந்துருப்பாங்க. மற்றவங்க உள்ளேயே வர முடியாது. யூடியூப்பில் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் வேறு பறைசாற்று நிலைகள் மூலமாக பார்த்துக்கலாம். அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்கன்னு தான் கேட்க முடியும். ரொம்ப வருஷம் கிடையாது, இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இந்த நிகழ்வுகள் கட்டாயம் நடக்க போகுது. இன்றைக்கி என்னமோ சும்மா ஒரு இந்த இடத்துல நடக்கு அப்படிங்கக்கூடாது. இந்த இடத்துல நாளை கட்டட நிலைகளே மாறக்கூடிய தன்மைகள்லாம் வரப்போகுது. அன்னைக்கு வந்து நான்லாம் முதல்ல போனோம்யா, இப்போ வந்து பார்த்தா நம்மளை உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கட்டாயம் வரப்போகுது. அது எப்படி வரும்னா, வசதியானவங்க வசதி இல்லாதவங்க இல்லை, யார் உயர் சரணாகதி. ஏன்னா இதில் கண்டுக்காமல் போனவங்க நம்ம கணக்கில் கிடையாதுன்னு போயிடும். ஒரு நாள் வந்தவங்கன்ட்டு தொடர்ச்சியாக வர்றவங்கள சபையோடு இணைஞ்சிருக்கிறவங்க, சபையின் வழி நடந்தவங்க, நாலு பேரை சபைக்கு அனுப்பிச்சி வைக்கிறவங்க அடையாளம் தெரியும். சித்தர்களுக்கு தேவர்களுக்கு அவங்களுக்கு தெரியாதான் மனசுக்குள்ளேயே பார்ப்பாங்க. இது எல்லாம் எதுக்கு சொல்லுதுன்னா, இது ஆள் சேர்க்கும் பணி இல்லை, இது தொண்டர்களை திருமுருகன் சேர்க்கக்கூடிய பணி.
அவ சிவனடியார்களை சிவபெருமான் சேர்க்கக்கூடிய பணி, பரந்தாமன் தன்னோட ஆழ்வார்களை சேர்க்கக்கூடிய பணி, இப்படி எல்லா ஒட்டுமொத்த உயர் தெய்வம் அன்னையர்கள் வந்து தன்னோட சிசிகளை சேர்க்கக்கூடிய பணி, முப்பெருந்தேவிகளும் வந்து தன்னோட சீடர்களை சேர்க்கக்கூடிய பணி, ஔவை பிராட்டி வந்து தன்னுடைய சீடர்களை சேர்க்கக்கூடிய பணி, அத்தனை தெய்வங்களும் ஒன்றிணைஞ்சு பயன்படுக்கிற பணி, யுகத்தை மாற்றக்கூடிய பணி அப்படிங்க செஞ்சு சின்ன கல் எடுத்து போட்டாலும் பெரிய புண்ணியத்தை உங்கள் குடும்பம், உங்கள் சந்ததிகள், உங்கள் வழி வழி வருகின்ற வாரிசு நிலைகள்லாம் பெறும். உங்களுக்கு இகலோகத்தில் இருக்கின்ற தடை நிகழ்வுகள்லாம் தகர்த்தெறியப்படும். அது இங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அனுபவத்தில் எல்லாரும் கலந்துக்கோங்க. ஓம் அகதி சாய நமக. இங்கே ஏதோ கொஞ்சம் சொற்ப சீடர்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மீண்டும் மீண்டும் இந்த சபைக்கு நாங்கள் ஒரு இடம் வந்தால் அது என்ன எல்லாமே பிரபஞ்ச சபையோட தலங்கள், அதோட பின்ப நிலைகள் அப்படிங்கிறதுனால சித்தர்கள் எல்லாரும் வந்து உயர்வாக பேசி உன்னதமாக பேசி எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வரும் வரும் காலங்களில் இப்படி இப்படி ரொம்ப ஆட்களை சேர்க்கக்கூடிய நிலைகள், சீடர்களை தேடக்கூடிய நிலைகள் இருக்காது. சபையில் இப்படி வார்த்தை நிலைகளில் வராது. தடுக்கக்கூடிய நிலைகள் தான் வரும். ஒன்று என்ன தகுதி இருக்குது, ரைட் ரைட்டு, என்ன வழிபாடு பண்ணுதாங்க, என்ன செய்தாங்க, புரிதல் இருக்கா இல்லையா, இந்தால உள்ளே விட்டானா ஒரு கிளைச்சபை ஆரம்பி ஆரம்பிக்க முடியுமா, நாலு பேருக்கு நல்லது சொல்லுவானா அப்படிங்கிற தகுதிகளை பின்னாடி பார்க்கக்கூடிய சீடர்களை தேடக்கூடிய நிலை வரப்போகுது. சும்மா வந்து இப்போ கேளுங்க கேளுங்கன்னு சொல்லத நிலையை விட்டுட்டு கேட்டால் ஏதாச்சும் இவன் செய்வானா, முன் வரிசையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தால் ஏதாச்சும் நாலு பேருக்கு செய்வானா, வீட்டுக்குள்ளே போய் கம்பளி போறிய மூடி உறங்கிடுவானா, உறங்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவார்களான்னு சொல்லுது. அப்படி கூடிய நிலை சீக்கிரம் வரப்போகுது. வராதவங்களும் இந்த கூட்டங்களில் வந்து கலந்து இந்த பேச்சை கேட்டு நாளைக்கு உணர்ந்து அதன் மூலியமாக கூட சபை வளர்ச்சிக்கு இந்த இந்த உரையை நிகழ்த்தி எல்லாரும் இருந்து அம்மா நல்லா அமைதியாக சாப்பிட்டு அகத்தியத்தோடு இருந்து அகத்திய பெருமான் சாப்பிட்ற நிகழ்வு எங்கேயும் பார்க்க முடியாது. அகத்திய பெருமான் சாப்பிட்ற நிகழ்வு இந்த சபையில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த நிகழ்வில் எல்லாம் கலந்திருந்து அதன் மூலியமாக உங்கள் வினை நிலைகள், நம்ம கூட பூர்வ ஜென்ம நிலைகள், உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் வந்து சாப்பிடக்கூடிய நிலைகள்லாம் இங்கே நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லி இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட உணவு சாப்பிட்றதுக்கு உண்டான அனுமதியை கேட்டு அமர்கிறோம். ஓம் அகதி சாய நமக.
ஏற்றம் கொண்ட உயர் சபை அற்புதமான கிளை சபைதனிலே நடைபெறுகின்ற சற்சங்க பெருவிழாவில் வந்தமர்ந்து கலந்து இறை உரையாடல்களை செவிமடுக்க கேட்டு நல்ல அருள் ஆன்மீக இறை தத்துவ நிலைகள் அடங்கிய இறை சூட்சம நூல் இதுவே என்று உணர்நிலையில் வலம் வருகின்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் அமர்ந்து உணவருந்த எம்மோடு இறைகணங்கள் சிவம் திருமுருகப் பெருமான் பரந்தாமன் உள்ளிட்ட அத்துணை கணங்களும் உணவருந்துகின்ற அற்புதமான ஆற்றல் தனை கண்டு மகிழ்வதற்குரிய ஆசிகளை வழங்கி அகத்தியன் எழுகின்றோம். சுபநிகழ்வாய்.
ஓம் அகதி சாய நமக. ஓம் அகதி சாய நமக. ஓம் அகதி சாய நமக.
சரி, வேற கூப்பிட்டுக்கிடுவோம்.